மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மையல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே நம்முடைய அழைப்பு என்ன என்று சொல்லி பவுல் மிகவும் அழகாக சொல்லுகிறார். முதலாவதாக நாம் இதிலே பார்த்தோம் என்றால், அவருடைய மகிமையை நாம் அடையும் பொருட்டாக அழைக்கப்படுகிறோம். நாம் அநேக சமயங்களிலே நாம் இதை நாம் மறந்து விடுகிறோம். இந்த உலக பிரகாரமான அநேக ஆசீர்வாதங்களையும் அநேக நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்வதற்காகவே ஆண்டவரிடத்திலே வருகிறோம். ஆனால் கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது, அவர் அழைத்த அழைப்பு எதுவென்றால், அவருடைய மகிமையை நாம் அடைய வேண்டும். அந்த மகிமையை அடைவதற்கு எதனாலே நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்கிறது, ஸ்லாக்கியம் கிடைக்கிறது? சுவிசேஷத்தினாலே. சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ளும் போது அந்த மகிமையை அடையும் பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நம்மை கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து அவர் நமக்கு கொடுக்கிற ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்பொழுது இந்த உலகத்தின் காரியங்கள் மூலமாக வருகிற ஆசீர்வாதம் அல்ல, அவருடைய மகிமையை நாம் அடைவோம் என்கிற அந்த பெரிய ஆசீர்வாதத்துக்கு அழைத்த தேவனை நாம் ஸ்தோத்தரித்து ஒவ்வொரு நிமிஷமும் நாம் கடந்து செல்ல முடியும். இந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஃபேனி கிராஸ்பி என்பவர்கள் தன்னுடைய ஆறு வாரத்திலேயே இரண்டு கண்களையும் இழந்தவர்கள். மருத்துவருடைய தவறான மருத்துவத்தினாலே தன்னுடைய இரண்டு கண்களையும் ஆறு வாரத்திலேயே இழந்த ஃபேனி கிராஸ்பி என்பவர்கள் Blessed Assurance Jesus is mine என்ற அழகான பாடலை அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். அந்த பாடல் எவ்விதமாக இயற்றப்பட்டது என்றால், ஒருமுறை அவருடைய வீட்டிற்கு அவருடைய தோழியான ஃபோபி நாப் என்பவர்கள் வந்தார்கள். அவர்கள் இவர்களுடைய பியானோவிலே உட்கார்ந்து தன்னுடைய மனதிலே சில காலங்களாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு இசையை வாசித்து காண்பித்து, இந்த இசை உனக்கு என்ன சொல்லுகிறது என்று சொல்லி ஃபேனி கிராஸ்பியிடம் கேட்டார்களாம். உடனே ஃபேனி கிராஸ்பி ஒரு நிமிடத்திலேயே அவர்கள் சொன்னார்களாம், Blessed assurance Jesus is mine, நான் இயேசு உடையவள் என்பதை இது உறுதி சொல்லுகிறது, உறுதிப்படுத்துகிறது என்று சொல்லி சொன்னார்களாம். உடனே அது ஒரு பாடலாக இரண்டு பேருமாக சேர்ந்து அதை பாடி முடித்து விட்டார்கள். எவ்வளவு அருமையான ஒரு நம்பிக்கை. அவர்கள் அந்த பாடலுடைய ஒவ்வொரு வரியும் நாம் பார்த்தோம் என்றால், இயேசுவை நான் நம்பி பற்றி கொண்டேன், இந்த மூலமாக வருகிற அந்த ஆசீர்வாதம், அந்த மேன்மை எனக்கு உண்டு என்று சொல்லி அந்த பாடல் வரிகள் கடந்து செல்கிறது.
This is my story. This is my song, praising my Savior all the day long. This is my story. This is my song, praising my Savior all the day long.
ஆம் பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவர் என்னுடையவர், நான் இரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அந்த சுவிசேஷத்தினாலே நான் ஒரு பெரிய மகிமையை அடைய போகிறேன் பரலோகத்திலே, அந்த அழைப்புக்கு என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன் என்ற அந்த விசுவாசத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை கடத்தி செல்வோம். அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய மகிமையை அடையும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் சுவிசேஷத்தினாலே ரட்சிப்பின் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம். இந்த நாளிலே அந்த மகிமையை நாங்கள் அடைவோம் என்கிற அந்த நம்பிக்கையிலே ஆண்டவரே உறுதியாக இருந்து நாங்கள் எங்களுடைய ஜீவ வாழ்க்கையிலே சந்தோஷமாய் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.